Welcome to studio news. கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி கட்சியில் வந்து ஆதவ் அர்ஜுன் இணையறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ கொள்கை பரப்பு செயலாளர் பதவி தரப்போகிறதா சொல்கிறாங்க. மொதல் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி இருந்தார். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ரீச் அவுட் பண்ணியிருந்தார். இந்த மது ஒழிப்பு மாநாடு, அதே மாதிரி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் நியூஸ் வர வச்சார். அதிகமாக திமுக அட்டாக் பண்ணி பேசினால இப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து அவரே விலகிட்டார். விஜய் கட்சிக்கு போகிறன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பொருளாளர் பதவி, துணை பொதுச்செயலாளர் பதவியெல்லாம் தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் பார்த்திங்கன்னா ஆதவ் அர்ஜுன் சேர்க்க வேணான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதிமுகவில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. அதிமுகவில் ஒருவேளை இணைஞ்சார்னா, ஸோ ஏற்கனவே 2091 சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா ஐபேக் நிறுவனம், அதாவது பிரசாந்த் கிஷோரும் அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் சேர்ந்து தான் பார்த்திங்கன்னா ஸோ அந்த வியூகம் வகுத்து கொடுத்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற வச்சாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ அதிமுகவுக்கு வேலை செய்ய போகிறதா தகவல் இருக்குது. இது திமுகவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குடைச்சல் மாதிரி தான். திமுகவோட மிக முக்கியமான ரகசியங்கள்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்து ஜெயிக்கிறதுக்கான வியூகங்கள் பார்த்திங்கன்னா ஈஸியாக வகுத்து கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து இப்போ ஓபிஎஸ், சசிகலா இவங்களோட இல்லாத ஒரு நேரத்தில் இவங்க வாக்கள் வாங்கணும்னா விஜயக்குள்ளே கொண்டு வந்துடணுன்ற ஒரு எண்ணத்துலையும் இருக்கார். ஸோ இன்னொன்று பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியில் அதிமுக வரணுன்ற மாதிரி முன்னாடி சொல்லியிருந்தார். அதை வர வைக்கிறதுக்கான முயற்சியை பார்த்திங்கன்னா அழுத்தம் திருத்தமாக கொடுத்துட்டு வர்றதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் தென் மாவட்டங்களில் சைலண்ட்டாக பார்த்திங்கன்னா வேட்பாளர்களை தேர்வு பண்ணிகிட்டு இருக்கதான் தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.